நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல எத்தனை விஷயங்களை வெட்டியாக பேசியிருக்கோங்க. இன்றைக்கும் வெட்டியான ஒரு அரசியலை உங்கள்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து தன்னை அதிபர், நான் தான் வந்து இந்த நாட்டை கட்டுப்படுத்த போகிறேன், நான் தான் வந்து எல்லாமே செய்ய போகிறேன் அப்படின்றத பேசிட்டார். அப்படி பேசின உடனே வந்து இணையதளத்தில் இருக்கிற அப்படியே ஏதாவது ஒரு விஷயம் ஃபண்டாக கிடைக்காதா அப்படின்ட்டு இருந்தவங்க ஒரு பக்கம் ட்ரோல் போட்டுட்ருக்காங்க. இனி ஒரு பக்கம் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு சீமானனுக்கு எதிராக ஏதாவது விஷயம் கிடைக்காதான்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாக ட்ரோல் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சீமான் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு தொங்குற அந்த கூட்டம் அந்த வீடியோவில் பேசின மற்ற விஷயங்களெல்லாம் பேசுறதுக்கு யோசிக்கிறதுக்கு மறுக்கிறது. சீமானனை வந்து ஒரு காமெடியன் போல் ஒன்றும் தெரியாத விவரம் தெரியாத ஆள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸு அந்த மாதிரியே காட்டி சித்தரித்து இங்கே ஒரு கூட்டம் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது. சரி, இப்படி காட்டி யாரையா இவங்க பெரிய ஆளாக காட்ட விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி மேலே பூனையை விட்டார்ல, அந்த பார்த்து பார்த்து படிக்கும்போதே திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இந்த ஆண்டிலிருந்து சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் அப்படி வித்தியாசம் தெரியாம இருப்பார்ல, தார் ரோடு வந்து கரும்பு தோட்டத்தில் போட்டு நடப்பார் இல்லைங்க, அவரே தான் அந்த நரம்பு தளர்ச்சி பேஷண்ட் இருக்கார்ல, அவரை வந்து ப்ரொமோட் பண்ணி அவர் தான் எல்லாம் அப்படின்னு காட்டுறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. சீமான் அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஆட்சி அதிகாரம் இடத்துல இருக்கிற போது ஒரு முதல்வர் சர்வாதிகார மனப்போக்கோடு செயல்பட்டால் மத்திய அரசு பணிஞ்சுதான் ஆகணும், இங்கே தேவையான திட்டங்கள் நிறைவேற்றுறதுக்கான நிதியை கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிகிறபடி நான் தான் எல்லாம் அப்படிங்கிறது போல சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு பாமரனுடைய மொழியில் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த கூட்டம் எப்படி உருட்டுது பார்த்தீங்களா? அப்படியே அவர் அதிபர்னு சொல்லிட்டார், அப்படி சொல்லிட்டார், இப்படி சொல்லிட்டார், அவர் காமெடி பீஸ் போல காட்டுறாங்க. சரிங்க, சீமானில் தப்பாக பேசினதாகவே இருக்கட்டும், அந்த வீடியோ முழுக்க தப்பாக பேசினதாகவே இருக்கட்டும், இதுக்கு முன்னால் பேசின அரசியல் நம்ம கவனிக்கணுமா இல்லையா? கல்வி இலவசம்னு சொல்லியிருக்காரு. திமுக இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, மாவட்டம், வட்டம், ஒன்றியம், சதுரம், செவ்வகம்னு இருக்கிறவங்களுக்கு பூரா காலேஜ் இருக்கு. பள்ளிக்கூடம் கட்டி வியாபாரம் பார்க்குறாங்க. பிரைமரி ஸ்கூல்லேருந்து பிஹெச்டி வரைக்கும் வியாபாரம், டாக்டர் படிப்பு வியாபாரம். ஜெகத்ரட்சகன் எத்தனை காலேஜ் வச்சிருக்கிறாரு? நீட்டு தேர்வில் அனிதா பொண்ணு இறந்து போச்சு. அந்த பிரச்சனையில் தற்கொலை பண்ணிச்சா இல்லை இவங்களே போட்டு தள்ளாங்கன்னு தெரில, ஆக மொத்தம் அந்த பொண்ணு இறந்து போச்சு. இந்த பொண்ணை வச்சு அரசியல் பண்ணி உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் போய் இன்னைய வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் நான் நீட்டை ஒழிச்சிருவேன் கிழிச்சிருவேன் சொல்லிட்டு இன்னமும் சொல்லிட்டு தர்ற இந்த கூட்டம், இவங்க பேசி அந்த பொண்ணுக்கு ஒரு சீட்டை வாங்கி கொடுத்துருக்கலாம் ஒரு காலேஜில். ஜெகத்ரட்சகன் காலேஜில், டிஆர் பாலு காலேஜில், எத்தனை காலேஜ் வச்சிருக்காங்க திமுக காரங்க, ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துருக்கலாம் இல்லையா? கொடுத்துருக்கலாம்ல. இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
செய்யலை. ஏன்? arasiyal அப்படிங்கிற வியாபாரத்தை திமுக நடத்துது. இந்த வியாபாரத்திற்கு எவன் இடைஞ்சலா வந்தாலும் அவனை மிரட்டி பார்க்கறது, திட்டி பார்க்கறது, கொள்கை ரீதியாக ஒரு பக்கம் தாக்குறன்னு ஒரு பக்கம் தாக்குறது, இனி ஒரு பக்கம் அவனை காமெடியன் போல் சித்தரிக்கிறது. இதுக்காக பெய்டு மவுத் பீஸுகளை பல லட்சம் பேர் அங்கே வச்சு வேலை நடக்குது தமிழ்நாட்டில். நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்முடைய குழந்தைகள் எளிய முறையில் படிக்கிற அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. இந்த அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு அரசாங்க வேலை அப்படிங்கிற சட்டத்தை இயற்றுறதுக்கு தமிழகத்தில் எந்த ஒரு arasiyal கட்சியும் பேசலை. அதை பேசின ஒரே ஒரு ஆம்பளை ஒரு arasiyal கட்சி நடத்துகிற அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உங்கள் வீட்டு பிள்ளை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்குதுங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு அரசு வேலை வேணும்ல. இன்னைக்கு காம்படிட்டிவ் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், CBSE school, private school, English medium, அது இது லொட்டு லொசுக்குன்னு ஸ்கூலிங் சிஸ்டத்தில் இருக்கிற எந்தெந்த விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் படிக்கிறானுங்க. அவ்வளவு கோச்சிங் சென்டர்ஸுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணி தான் எக்ஸாம் எழுதி தான் போலீஸ் வேலைக்கோ மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் வேலைக்கோ வர்றாங்க. இந்த ப்ராக்டிஸிங்க்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க. ஏன்? அரசு வேலை எப்படியாவது கிடச்சிடணும்னு சொல்லி. அப்படி கிடச்சி போகிறதுல கொஞ்சம் பேர் தான் அரசு பள்ளி மாணவர்கள். அரசு பள்ளியில் படித்தவங்களும் கொஞ்சம் பேர் தான் வேலை வாய்ப்பு கிடைக்குது. மிச்சது பூரா யார்? ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து வந்தவங்க. அப்போ அரசு பள்ளியில் படித்தவனுக்கு தான் அரசாங்க வேலைங்கிற சட்டத்தை இயற்றுறதுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு arasiyal கட்சி தயாராக இருக்கணுமா இல்லையா? செருப்பு தைக்கிறவன் புள்ள போலீஸ் ஆகக்கூடாதா? ஏன் குப்பல்றவன் புள்ள போலீஸ் ஆகக்கூடாதா? சின்ன சின்ன வேலைகள், கூலி வேலைகள், டீ கடை, மளிகை கடை, பெட்டி கடை வச்சிருக்கிற பிள்ளைங்களாம் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்குது. இவங்கெல்லாம் வந்து அரசு ஊழியர்கள் ஆகக்கூடாதா? அரசாங்க வேலைக்கு போகக்கூடாதா? இந்த முடிவு எடுக்கிறது யார்? சீமான். இவருடைய கல்வி வியாபாரத்துக்கு ஆப்படிக்கிறது யார்? சீமான். அப்போ அவரை எப்படி இந்த கல்வி வியாபாரிகள் திமுக அதிமுக கூட்டம், பிஜேபியினுடைய கூட்டம் எப்படி ஒத்துக்கும்? யோசிச்சு பாருங்க. அப்போ ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்காதா? அந்த பாயிண்ட்டை எப்படி விமர்சனம் பண்றதுங்கிற கூட்டத்துக்குள்ளதான் வேலை செய்யும். ஒரு பக்கம் பிஜேபி பி டீம்னு பரப்புறது, இன்னொரு பக்கம் கொள்கை ரீதியாக அப்படி. சரி, திமுகவுக்கு தான் என்னதான் கொள்கை எனக்கு தெரியலைங்க, ரொம்ப வருஷமா தெரியல திமுகவுக்கு என்னதான் கொள்கை. ஒரு பக்கம் கேட்டால் எல்லோருக்கும் எல்லாம், அதுதான் திமுக அப்படிங்கிறாங்க. எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னா திமுக கட்சி கூட்டத்தில் நடக்கிற அந்த மேடைகள்லையும் சரி, திமுக அலுவலகத்திலையும் சரி, அந்த சாப்பிட்ட எச்சியலைய எந்த சமூகத்துக்காரன் எடுக்கிறான்? அந்த திமுக அலுவலகத்தோட கக்கூசை எந்த கட்சிக்காரன், எந்த சமூகத்துக்காரன் கழுவுறான்? யார் கழுவுறான்? எல்லோருக்கும் எல்லாம்னா ஒரு நாள் நாயக்கர், ஒரு நாள் நாயுடு, ஒரு நாள் செட்டியார், ஒரு நாள் வன்னியர்னு கழுவுறாங்களா? இல்லை இலை எடுக்கிறது வேற சமூகத்தை விடுறாங்களா? யாருங்க நீங்க சொல்லுங்க? திமுக கட்சி கூட்டத்தில் நடந்த அந்த விஷயங்களை யார் செய்யறா? இரவெல்லாம் குறிப்பிட்ட சாதி. அப்போ இந்த சாதி சமூக பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிறது சொல்லித்தானே திமுக சொல்லுது மக்கள்கிட்ட, நாங்கள் செஞ்சுருக்கிறோம், சமத்துவம் படைக்கிறோம்னு. என்ன சமத்துவம் படைச்சிருக்கு? சமத்துவபுரம்னு ஊருக்கு ஒதுக்குப்புறமா கொண்டு கட்டி வச்சிருக்குது. அந்த மக்களை அங்கே கொண்டு ஒதுக்கி வச்சாச்சு. வேற என்ன பண்ணியிருக்குது?
யோசிச்சு பாருங்க. அப்போ நாம் எல்லாரும் சமம். துப்புரவு பணியா எல்லா சமூகமும் வரணும், துப்புரவும் ஆட்டோமைசேஷன் பண்ணணும், இங்கே மிஷினரி கொண்டு தான் எல்லா வேலையும் பண்ணணுங்கிற முடிவு எடுக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியின் மேலே ஏன் விமர்சனங்கள் வருது? ஒடுக்கப்பட்டவன் ஒடுக்கப்பட்ட இடத்துலயே இருக்கணும், அவன் கீழே இருந்தால் தான் நம்ம உயர்ந்த சாதின்னு சொல்ல முடியுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. அதைத்தான் பிஜேபி சொல்லுது, அதையே தான் திமுகவும் சொல்லுது. அப்புறம் எப்படி திமுக மக்கள் நல்லது செய்யும்? எப்படியாவது ஒரு கோணத்தில் சீமானை விமர்சிக்கணும் அப்படின்ற முடிவைத்தான் இவர்கள் எடுக்கிறாங்க. இது எடுக்கிறதுக்கு அவங்க வைக்கிற பெயர் பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொள்கை, சீமானுக்கு கொள்கை இல்லை, நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சரிங்க, இப்போ ஏங்க செஞ்சு சாதனை சொல்லுங்கன்னா அது சொல்கிறது இல்லை. நாடு முழுக்க ரோடு போட்டிருக்கோங்க அப்படிங்கிற. சரி, நாடு முழுக்க ரோடு போட்டிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், பார்க்குறது நல்லா இருக்குது, நிறைய கட்டமைப்பு பண்ணியிருக்கீங்க, நிறைய மேம்பாலங்கள் கட்டியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சட்டமன்ற உறுப்பினருடைய சம்பளத்தை தாண்டி எப்படிங்க சொத்து வந்துச்சுது? இந்த ரோடு போட்ட காசில் ஆட்டையை போட்டது தானே, இந்த பாலம் கட்டின காசில் ஆட்டையை போட்டு தானே ஜெகத்ரட்சகன் மாதிரி ஆளுங்க காலேஜ் கட்டினாங்க. ஜெகத்ரட்சகன் என்ன பரம்பரை பணக்காரரா? சுதந்திரத்துக்கு முன்னாடி அவங்க அப்பெல்லாம் பெரிய தாத்தானா பெரிய திவானா, பெரிய ஜமீன்தார் வீட்டு பிள்ளைங்களா அவங்க? ஏவா வயலோட சொத்து எப்படிங்க வந்துச்சு இந்த சொத்துக்கள்லாம்? ரோடு போட்டார், பாலம் கட்டினாரு, பள்ளிக்கூடம் கட்டினாருன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதில் ஆட்டை போட்ட ரூபாய்கள் தான். ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிட்டே இவ்வளோ காசு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்டம், மாவட்டம், சதுரம், செவ்வகம்னு சலிச்சு எடுத்தா எத்தனை லட்சம் கோடி தேரும்? தமிழகத்தின் கடனை இல்லை, இந்தியாவின் கடனை அடைச்சு போடலாம். அப்போ இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆம்பளை வரணும் இல்லை, வரணும் இல்லை, ஏதாவது ஒருத்தன் வரணும் இல்லை, ஒருத்தன் நம்ம வரணும்னு எதிர்பார்க்குறோம்ல, அப்படி வர்ற ஒருத்தர் தான் சீமான். அதனால தான் சீமான் அண்ணன் மீது விமர்சனங்கள் அதிகமாக இருக்குது. யாராவது தட்டி கேட்டுற மாட்டாங்களா, எப்படியாவது தட்டி கேட்டுற மாட்டாங்களா அப்படின்னு மக்கள் காத்திருக்கிறான். அப்படி எவனாச்சும் ஒருத்தன் வர்றான்னா அவனை கேலி, கிண்டல், விமர்சனம் எதையாவது ஒன்று பண்ணி மட்டம் தட்டிடுறது. அப்புறம் நம்ம மனிதர்கள் எல்லாருமே பேசுகிறப்போ சில விஷயங்களை இயல்பாகவே தவறு பண்ணுவாங்க. யாருமே வந்து எழுதி வச்சு ஸ்கிரிப்டடாக அப்படியே டிசைன் பண்ணபடி வாழ முடியாது. யாருமே கடவுளே கூட டிசைன் பண்ணபடி கூட வாழ முடியாது. கடவுளே வந்து நல்லவர் இருக்கார், கெட்டவர் இருக்கார். எல்லா கடவுளும் நல்ல கடவுள்லாம் அப்புறம் எதுக்கு கூன், குருடு, செவிடு, ஊனமுற்றோர்கள்லாம் படைக்கிறான்? எவன் ஏழை எவன் பணக்காரன் படைக்கிறான்? எல்லா கடவுளும் நல்லவர்னா அப்புறம் எதுக்கு இத்தனை லட்சம் பேர் கொல்லும்போது பார்த்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருந்தான் கடவுள் இல்லையா? அப்போ கடவுள்லையும் ஏற்றத்தாழ்வு இருக்குது, அங்கேயும் பிரச்சனை இருக்குது. மனிதர்கள் அப்படி மாத்திரம் மனிதர்கள் பேசும்போது ஒரு சில வார்த்தைகளை உணர்ச்சி வசப்பட்டு விடுறது தான். அப்படி விடக்கூடிய வார்த்தைகளில் சில வார்த்தைகள் சிலருக்கு காமெடியாக போயிடுது, சிலருக்கு எரிச்சல் விட்டுற மாதிரி வந்துடுது. அப்படி உணர்ச்சி வசப்பட்டு அவர் சொல்கிறாரு, நான் தான் இங்கே எல்லாம், நான் ஆட்சி பிடிச்சதுக்கப்புறம் நான் தான் எல்லாம், நான் தான் அதிபர், நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது எவன்டா அவன் வரி கேட்பான் என்கிட்ட?
கேட்டுட்டா நான் கேட்குற திட்டங்கள் நிறைவேற்ற தான் வரி கொடுக்க போகிறேன் திருப்பி. இதை சொல்கிறாரு. சொன்ன உடனே ஒரு கூட்டம் அப்படி பார்த்தீங்களா, அதிபர்னு சொல்லிட்டாரு. சொன்னால் என்னதான் பிரச்சனை? சொன்னால் என்னதான் பிரச்சனை? அதிபர்னு சொன்னால் என்ன பிரச்சனை? என்னதான் செய்ய போறீங்க? சரி, சீமான் அண்ணன் அதிபர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் முதலமைச்சராகி அதிபரே ஆகலை, இல்லை முதலமைச்சராகி எந்த ஒரு விஷயங்களுமே செய்ய முடியல, அவரால் அவரோட பவரை வந்து செயல்படுத்த முடியலை அப்படின்னா அதுக்கப்புறம் விமர்சிங்க. ஆகிறதுக்கு முன்னாலே எல்லாம் விமர்சித்து தள்ளிடுவீங்க அப்படின்னா இப்போ ஆட்சியில் இருக்கிற நீங்கள் ஏதாவது பிடுங்கிருக்கணும்ல. எதையுமே பிடுங்க முடியாம தான் மத்திய அரசு நிதி கொடுன்னு கேட்குறீங்க. தமிழ்நாட்டின் கஜானாக்கள் பூரா எம்எல்ஏக்களுடைய பாக்கெட்டில் இருக்குது, பழைய எம்பிக்களுடைய பாக்கெட்டில் இருக்குது, இப்போ இருக்கிற எம்பிக்களுடைய பாக்கெட்டில் இருக்குது. சின்ன வீடு பெரிய வீடுன்னு அவன் சம்சாரத்துக்கு சின்ன வீடு பெரிய வீட்டுக்கெல்லாம் தெருக்களுக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்போ உங்களால் ஒன்றுமே பிடுங்க முடியல ஆட்சியில். அப்படி இருக்கிறதுனால தான் மத்திய அரசே எங்களுக்கு மழை பெஞ்சிருச்சு நிதி கொடுங்க, மத்திய அரசே நாங்கள் வந்து எங்களுக்கு செயல் திட்டங்கள் செய்வதற்கு நிதி கொடுங்கன்னு கேட்குறீங்க. நீங்கள் ஏன் கேட்குறீங்க? நீங்கள் கொடுக்குறீங்க, அதனால் கேட்குறீங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நான் கொடுக்கவே மாட்டேன், அப்புறம் என்ன மைத்திரை கேட்கணும்னு சொல்கிறார். மத்திய அரசுக்கு நான் டேக்ஸ் கட்டினா அதானே திருப்பி நான் உங்கள்கிட்ட கேட்கணும். நான் தான் கெட்ட போகிறது இல்லை, சென்ட்ரல் டேக்ஸும் ஸ்டேட் டேக்ஸையும் வாங்கி நாங்களே வச்சுக்க போகிறோம், நாங்களே செயல்படுத்த போகிறோம். உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் என்ன மையத்துக்கு நான் திருப்பி வாங்குறது? எங்களுக்கு செலவு இவ்வளவு இருக்குது, அது போக மீதி தருவோம். இதுதான் வந்து அவர் சொல்ல வந்த விஷயம். இதைத்தான் அவர் டெலிவரி பண்ணுறாரு. ஆனால் ரொம்ப குறிப்பிட்ட ஷார்ட் டைமில் அவர் பேசின விஷயத்தை மட்டும் எடுத்து போட்டு அப்படியே ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. இதையே பழைய மேடைகளில் அவர் பேசின பேச்சை யாரும் பார்க்கல. சரி, எவ்வளவு தூரம் சொன்னாலும் திமுகவுடைய நண்பர்கள் வந்து விமர்சிக்கிறவங்க விமர்சிச்சுட்டு தான் இருப்பாங்க. விமர்சனங்கள் இன்னும் கடுமையாக வரட்டும். அண்ணன் சீமான் அவர்களை எப்படியாவது கிண்டல் பண்ணியாவது கொண்டு போய் எல்லாட்டையுமே சேர்த்துருங்க. தேர்தல் நெருங்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் தான் இருக்குது. 2026 முதல்வர் நாற்காலி அண்ணன் சீமான் அவர்களுக்காக காத்திருக்குது. அப்படி காத்திருக்கிற போது எத்தனை பேர் அமைச்சராக இருக்க போகிறாங்க, நம்முடைய நண்பர்கள் எத்தனை பேர் தெரிஞ்சவங்க எம்எல்ஏ ஆக போகிறாங்க அப்படின்னு நானும் காத்திருக்கேன். நீங்களும் அதே போல் காத்திருப்பீங்க நம்புகிறேன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்கள், இவர் போட்டியிட்டால் நல்லாயிருக்கும், இவர் இந்த துறையின் அமைச்சராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அது யார் எவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்த அந்த நண்பரை கமெண்டில் நீங்கள் போட்டு விடுங்க. முடிந்தால் அவங்களுக்கு நம்ம ஃபார்வர்டு பண்ணுவோம் இந்த வீடியோ. நன்றி.